Devanin kovil அந்த சாங்கை பற்றி ஒரு புட்டி ட்ரிவியா, ட்ரிவியான்னு சொல்கிறது ஒரு இன்ஃபர்மேஷன். bassguitar அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு எம்எஸ்வி காலத்துலேருந்து இருந்தது. அங்கே எஸ்டி பர்மன் ஃபினிஷ் ஆகி ஆர்டி பர்மன் காலத்தில் ஆரம்பிச்சிருச்சு. Bass guitar is purely a western instrument. Drums எப்படி ஒரு வெஸ்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்டோ அந்த மாதிரி தான் bass guitar. It is not of Indian instrument at all, like a guitar which is not an Indian instrument. அந்த பேஸ் கிட்டார்ன்றது ஒரு இம்பார்ட்டன்ஸ், அதனோட அதனோட அதனுடைய என்ன சொல்கிறது, அதுக்கு டிசர்விங் நோட்ஸ் அப்படின்னு கொடுத்தது யாருன்னு கேட்டால், நான் ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருப்பேன், பயஸ்டாக பயஸ்டாக சொல்கிறாருன்னு இளையராஜா தான். இளையராஜா அன்னக்கிளி காலத்துலேருந்து இன்னும் கூட அந்த பேஸ் கிட்டாருக்குன்ற அந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கான ஒரு பியூட்டியை கொடுக்கறது அவர் கொடுத்தது அவர் ஒருத்தர் தான். அது வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பாட்டு தேவனின் கோயில் பாட்டோட சாங்கை எப்படி வாசிக்கிறாங்கன்னு பாருங்கள். ஜஸ்ட் சும்மா கூகுள் யூடியூப்ல யாராவது அந்த மாதிரி எதாவது எடுத்திருப்பாங்களான்னு see the way the headphones போட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு அந்த பேஸ் கிட்டாரோட நோட்ஸ் கேட்கும். அந்த பாட்டு வந்து பேஸ் கிட்டார் இல்லைன்னா அந்த பாட்டு வேஸ்ட்டுன்ற மாதிரி இருக்கும். தேவனின் கோயில் மூடிய நேரம் அப்படி போகும். But listen to the bass guitar work in that song. அந்த சாங் வந்து அந்த பேஸ் கிட்டார் இல்லைன்னா it's a flat song அப்படின்ற மாதிரி தான் அந்த சவுண்ட் சாங் இருக்கும். Tune is of course a beautiful tune, but அதுக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்ததே அந்த பேஸ் கிட்டார் தான். Just listen to that bass guitar, headphones போட்டுட்டு கேளுங்க. Okay, see you.